AanmeegaThagaval அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு முறை ஓம் நமசிவாய என்று சொல்லும்போது நீங்கள் எந்த மாதிரி பலன்களை எல்லாம் பெறுறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லும்போது பஞ்சபூத ஸ்தலங்களையும் நினைத்தவர் ஆகின்றீர்கள். காஞ்சி, திருவண்ணாமலை, திருக்காளஹஸ்தி, திருவானைக்காவல், சிதம்பரம் போன்ற ஐந்து திருத்தலங்களையும் திரு திருவலம் வந்தவராகின்றீர்கள். திருவலம் அப்படின்னா நம்ம கோவிலை சுற்றி வலம் வருவோம் இல்லையா, அதுதான். பஞ்சநாதர்களாகிய ஏகாம்பரேஸ்வரர், திருவண்ணாமலையார், ஜம்புநாதேஸ்வரர், திருக்காளஹஸ்தீஸ்வரர், தில்லை நடராஜ பெருமான் ஐவரையும் ஒரே நேரத்தில் தரிசித்தவர் ஆகின்றீர்கள். இயற்கையின் அம்சங்களாகிய காற்று, நீர், நெருப்பு, பூமி, வானம் ஆகிய ஐந்தையும் ஒரே நேரத்தில் வணங்கியவர் ஆகின்றீர்கள். அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர், அருள்மிகு திருவண்ணாமலையார், அருள்மிகு ஜம்புநாதேஸ்வரர், அருள்மிகு திருக்காளஹஸ்தீஸ்வரர், அருள்மிகு தில்லை நடராஜ பெருமான் ஆகிய ஐந்து மாபெரும் தெய்வங்களின் ஆசையையும் அன்பையும் ஒரே நேரத்தில் பெறுகின்ற பேறு பெற்றவர் ஆகின்றீர்கள். இத்தகைய வாய்ப்பு எதில் கிடைக்கும்? செலவே இல்லாமல் இறைவனை அடைந்திட வேறென்ன வேண்டும் நமக்கு? இறைவனை ஒருமுறை நினைக்க இறைவன் பல பிறப்புகளில் அருள் புரிவார் என்பது எவ்வளவு சத்தியம். ஒரே ஒரு முறை சொன்னாலே இவ்வளவு பலன்கள் என்றால் நித்தமும் சொல்லி வந்தால், இதையே நித்தமும் நூறு முறை சொல்லி வந்தால், சொல்லுங்கள், எதிலும் வெல்லுங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.